Audio Jungle.
Amirtham twenty four into seven YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில் நவகண்டம், அரிகண்டம் என்ற நடுகள் பல்வேறு இடங்களில் இடம்பெற்றிருக்கு. அந்த நவகண்டம், அரிகண்டம் என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் வரலாற்று ஆசிரியர் அரிஸ்டோ வசந்தகுமார். வணக்கம். தமிழ்நாட்டில் தீரர்களின் கோட்டையாம் சிராப்பள்ளி என்று சொல்லுவோம். அங்கே இந்த மிக பழமையான மலைக்குன்றுன்னு கீழே குடைவரை கோவில் இருக்குது. அதில் இந்த மாதிரி நவகண்டம் கழுத்தை அறுத்து கொள்கிற மாதிரிலாம் இருக்குது. அப்போ இந்த நவகண்டம் அரிகண்டம் அப்படின்னா அந்த புடைப்பு சிற்பம் கூறுவது என்ன? உங்களோட வரலாற்று பார்வையில் அது என்ன சொல்லுது?
நவகண்டம் அரிகண்டம் இது ரெண்டுமே தற்பலிக்கான எடுக்கப்படுற நினைவு சின்னம் தான் இந்த நவகண்டம் அரிகண்டம் அப்படிங்கிற நடுக்கல். இந்த நவகண்டம் அரிகண்டம் அப்படிங்கிறது தமிழகம் முழுக்குமே காணப்படுற ஒரு நடுக்கல் முறை. இப்போ இதுல தற்பலி அப்படின்னு நான் சொன்னேன்ல, இதுல மனிதனை தன்னைத்தானே பலி கொடுத்துக்கிறதா அந்த தற்பலி அப்படிங்கிறதுக்கான மீனிங். இப்போ உலகம் எங்கிலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மனித பலிகள் நிறைய இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கும். இது அந்த மனிதனுடைய சொந்த விருப்பத்தின் பேரில் இருக்கலாம், இல்லை அப்படின்னா வற்புறுத்தலின் பேரிலையும் இருக்கலாம். இதுக்கு உதாரணமாக நம்ம தென் அமெரிக்கா நாடுகளில் இருக்க மூன்று நாகரிகங்களை எடுத்துக்கலாம். ஒன்று மாயன்ஸ், இன்னொன்று ஆஸ்டெக், இன்னொன்று இன்கா. இந்த மாதிரி மூணு நாகரிகங்கள் தென் அமெரிக்க நாடுகளில் ரொம்ப வளர்ச்சி பெற்று இருந்துச்சு. இந்த நாகரிகங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சூரிய கடவுளுக்கோ இல்லை அவங்க வேண்டுற கடவுள்களுக்கோ ஒரு பிரமிடு மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அந்த அமைப்புகளோட உச்சியில அந்த மனிதனை கொண்டு போய் அவரோட வயிறை அறுத்து உள்ள இருந்த இதயத்தை எடுத்து மக்களுக்கு காட்டுவாங்க. இது வந்து அங்கே இருக்க மனித பலிகளில் மனித பலி கொடுக்கும் முறையில் ஒன்று. இது மாதிரி தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நவகண்டம் அரிகண்டம் இருக்கு. இதுல நவகண்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நவகண்டம் பொறுத்த வரைக்கும் இந்த பலி யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா கொற்றவைக்கு தான் கொடுப்பாங்க. அரிகண்டமும் கொற்றவைக்கு தான் கொடுப்பாங்க. இந்த நவகண்டம் அப்படிங்கிறது என்னன்னா சைவ மதத்துல இருக்க சில பிரிவுகள் இருக்காங்க. இப்போ சமயம் சமயம் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழகத்தில் நிறைய சமயங்கள் இருக்கு. சைவம், வைணவம், ஜைனம், ஆசிவகம், இந்த மாதிரி நிறைய பிரிவுகள் இருக்கு. இதுல சைவம் சமயத்துக்குள்ளேயே நிறைய பிரிவுகள் இருக்கு. அதுல தான் இந்த காளாமுகர்கள் அப்படின்னு சொல்லுவோம், பாசுபதம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய பிரிவுகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொற்றவைக்கு தன்னைத்தானே பலி கொடுத்துக்குவாங்க. இதுல இந்த நவகண்டமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட உடம்புல இருக்க ஒன்பது பாகங்களை வெட்டி இறுதியில தன்னோட தலையையும் வெட்டிக்குவாங்க. இதுதான் வந்து நவகண்டம் அப்படிங்கிற ஒரு முறை. இந்த நவகண்டத்துல பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எதுக்கு பலி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கிய காரணம். இந்த அரிகண்டம் நவகண்டம்லையும் முக்கிய காரணம் யாருக்குன்னா இந்த கொற்றவைக்கு பலி கொடுக்கறது தான். ஏன் அப்படின்னா கொற்றவை வந்து போர்க்கடவுள் அப்படின்னு நம்ம வழிபட்டோம். இது குறிப்பா பாலை நிலத்திற்கான கடவுள் அப்படிங்கிறதான் நம்ம கொற்றவையை சொல்லுவோம். இப்போ சார் சொன்ன மாதிரி நம்ம திருச்சிராப்பள்ளி கீழ்குடவரையில பார்த்தாலும் அந்த பலி கொடுக்குற அந்த சிற்பம் இருக்கும். அதே மாதிரி மகாபலிபுரத்தில் இருக்க சிற்பத்திலையும் மகாபலிபுரத்தில் இருக்க ஒரு குடவரையில் இருக்க பா கொற்றவையோட சிற்பத்திலையும் இந்த மாதிரி ஒரு தற்பலி சிற்பம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் நிறைய இடத்துல இருக்கு. இதுக்கான முதல் காரணம் என்னன்னா, தன்னோட பலி கொடுத்தனால, தன்னை தானே பலி கொடுக்கறனால மக்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து சேரும் அப்படிங்கிறதான் முதல் நம்பிக்கை. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா போருக்கு போறதுக்கு முன்னாடி தன்னை தானே பலி கொடுத்துக்குவாங்க. இதுக்கு நம்ம ஆயிரத்தில் ஒருவன் படத்தை எடுத்துக்கலாம். இப்போ ஆயிரத்தில் ஒருவன் படத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வயதானவர் வந்து இவங்க தஞ்சை செல்வதற்கு முன்னாடி தன்னைத்தானே பலி கொடுத்துக்குவார். இந்த காட்சியை நினைவுபடுத்தினீங்கன்னா உங்களுக்கு ஏன்னு புரியும். அவங்க இந்த இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போக போறாங்க, அந்த இடத்துல இவங்க செழிப்பா வாழணும் அப்படிங்கிறதுக்காக அவர் பலி கொடுப்பார். இதே மாதிரி தன்னோட மன்னர் போருக்கு போய் சிறப்பாக வெற்றி பெற்று வரணும், கொற்றவையே நீ இவங்களை காப்பாத்து, இவங்களை ஒரு வெற்றி செல்வனா மாத்து அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா தன்னைத்தானே பலி கொடுத்துக்குவாங்க. இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா தன்னோட நாடும் நாட்டு மக்களும் செழிப்பா இருக்கணும், குறிப்பா நாட்டில் மழை வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் பலி கொடுக்குற வழக்கமும் இருக்கு. இதை குறிப்பாக சைவ மதத்தை சேர்ந்த இந்த காளாமுகர்கள், அப்புறம் காபாலிகர்கள், அதுக்கப்புறம் பஸ் பாசுபதம் அப்படிங்கிற முறையை பா பின்பற்றுபவர்கள் தான் இந்த மாதிரி பலி கொடுத்துக்குவாங்க. இதுக்கு தமிழகத்துல எண்ணற்ற சான்றுகள் இருக்கு. நம்ம திருச்சியிலே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருச்சிராப்பள்ளியில இருக்க அருங்காட்சியகத்துல ஒரு நடுக்கல் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம திருவானைக்காவல் கோவிலுக்கு போனோம்னா அதுக்கு பின்னாடி இருக்க இரண்டு பிள்ளையார் கோவில்கள் முன்னாடி அந்த ஒரு நாலு நடுக்கற்கள் இருக்கு. திருவானைக்காவல் கோவில் உள்ள ஒரு நடுக்கல் இருக்கு. இது மாதிரி நிறைய நடுக்கற்கள் தமிழகம் எங்கும் இந்த நவகண்டம் அரிகண்டம் குறித்த நடுக்கற்கள் தமிழகம் எங்கும் இருக்கு.
வரலாறு ஒரு சமூகத்தோட ஒரு அங்கமாக இருக்கின்றது. நிறைய இடத்துல நவநாகரிக உலகத்தில் இந்த மாதிரி உள்ள கற்கள் ஆங்காங்கே கீழே இருக்கும். அது புனரமைக்கப்பட்டு இன்றைக்கு எப்படி கட்டமைக்கிறாங்களோ அந்த இடத்துல வச்சுருப்பாங்க. அதில் ஒரு அந்த நடுக்கற்களில் ஒம்பது இடத்துல தன்னை வெட்டி இறுதியாக தலையை அறுக்கும்படி இருக்கக்கூடிய ஒரு சிற்பம் நடுக்கல் நவகண்டம் அரிகண்டம் என்று சொல்லப்படும்.